Madathakali keerai செடியிலேருந்து நான் பிடுங்கினதுங்க, வீட்டில் கீரை தான். இதை எப்படி மசியல் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். Madathakali keerai masiyal செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு வேக வைக்க போகிறோம். அதில் வேக வைக்கிறது கூட என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோன்னா, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மஞ்சப்பொடி, மிளகா, பச்சை மிளகா, ஜீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம 2 விசில் விட போகிறோம். அதில் பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நம்ம அதில் இனி கீரையை போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். 2 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். நல்லா வெந்துடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். கடுகு போட்டுக்குவோம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, காஞ்ச மிளகா, 2 ஜீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சவங்க Adhru சேனலுக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க மறக்காமல். Thanks.